இந்த குறுக்கு மறுக்க ஓடுறதெல்லாம் அது பாரு. தாவும் புலிக்கு நாய் எந்த மூளைன்னா புலிக்கு அணில் எந்த மூளை? என்ன நீ என்ன களம் எப்படி இருக்கும் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதவர்களாம் களத்தை பத்தி பேசிட்டு இருக்காப்ல. நாங்க போர்க்களம் அரசியல் களம் ரெண்டு களத்தையும் பார்த்தவங்க நாங்க. உங்களுக்கும் ஒரு சீரியஸா படம் போகும்போது திடீர்னு ஒரு ஒரு பாட்டை போடுற மாதிரி அண்ணன் கவுண்டமணி செந்தில் காமெடி வைக்கிற மாதிரி நகைச்சுவை வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு fun, just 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 for an entertainment. தீய சக்தி அவ்வளவுதானே. இங்க வாப்பா, ஏப்பா ஏப்பா பயமா இருக்கு. அவங்க கிட்ட நீ வந்து அவன்கிட்ட போய் வார்த்தை கொடுக்காத, கொன்றுவான்னு பயப்படணும். அண்ணனை பார்த்து பயந்து சதறான் பாரு, எவனும் தப்பிக்க முடியாது. உனக்கு ஏதாவது தடுமாற்றம் இருந்தா நீ அண்ணன் நான் இந்த மாதிரி வந்தா நான் என்னென்ன பேசுறது போடு, நான் சொல்லித்தரேன். இல்ல நான் பேசி குரல் செய்தியா உனக்கு அனுப்புறேன், வச்சு வெளுத்து விடு, அவ்வளவுதான். எனக்கு அதை விட ஒரு வேலையும் கிடையாது. உங்களுக்குள் ஒரு திமிர் இருக்கணும். ஒரு நேர்மையாளனால் மட்டும்தான் திமிரோடு இருக்க முடியுங்கிறான். அதனாலதான் சொல்றேன், நீங்க திமிரோடு இருங்க. ஏனால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆகச் சிறந்த நேர்மையாளர்கள். இல்லைன்னா எளிய மகன் என்னையை தேடி என் கைகளை பிடித்து என்னை வலிமைப்படுத்த நின்றிருக்க மாட்டீர்கள். ஏன் நீங்கள் நேர்மையாளர்கள்? ஏன் நீங்கள் சிறந்தவர்கள்? நீங்கள் திரையரங்குகளில் உங்களுக்கான தலைவனை தேடவில்லை. பொழுதுபோக்கு தளத்தில் உங்களுக்கான தலைவனை தேடாமல் போராட்ட களத்தில் உங்களுக்கான தலைவனை தேடியதால் நீங்கள் சிறந்தவர்கள், நேர்மையாளர்கள். காற்றடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்கிற பதர்களாக இல்லாமல் புயலே அடித்தாலும் கலையாத அதே இடத்தில் கிடக்கிற வீரியமிக்க நெல்மணிகளாக நீங்கள் இருப்பதாலேயே நீங்கள் நேர்மையாளர். ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். மக்கள் நலன்லாம் அவனுக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது, அதான் தெரியாது. மக்களை பற்றி சிந்திக்கிறவன், மக்கள் பசியோடு இருப்பார்கள், மக்கள் தாகம் எடுத்து நிற்பார்கள், மக்கள் அவசர தேவைக்கு தவிப்பார்கள், அவர்கள் நீண்ட நேரம் நிற்கிறார்கள், கால்களுக்கும் அவர்களுக்கு என்று சிந்திப்பவன் அவன் மக்களுக்கானவன், மக்களின் தலைவன். இது எதை பற்றியும் கவலைப்படாதவனை பற்றி நமக்கு பேச்சு கிடையாது இங்க.
அன்பு பிள்ளைகளே, ஒரு தேசம் திரையரங்குகளில் கூடுகிற கூட்டம் குறைந்து, கேளிக்கையில் பொழுதுபோக்கில் நாட்டம் குறைந்து, அறிவு தேடலில் நூலகங்களில் கூட்டம் கூடுமானால் அது அறிவை தேடி ஓடுகிறது. அண்ணல் அம்பேத்கர் அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறது. சொல்வதற்கு அவர் யார்? ஏன் அவர் ஓடியவர். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நூலகம் இருக்கிற இடத்திற்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கிய அறிஞன் அண்ணல் அம்பேத்கர். ஐயா இறையன்பு பத்தாயிரம் மைல் பயணத்தில் எழுதியிருக்கார். தொடக்கத்தில் எழுதியிருக்கார். என் உடன் பிறந்தவனே, எடுத்தவனே எழுதியிருக்கார். சீன பொன்மொழி, ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பத்தாயிரம் மைல் பயணித்திருக்க வேண்டும், பத்தாயிரம் புத்தகங்களாவது படித்திருக்க வேண்டும். இது எதுக்கு சொல்றேன்? நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்றேன். நம்ம எல்லாத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து பேசுறதுல நம்ம பதுங்கிட்டு அப்படி அமைதியா இருக்கிறது, அப்படி இது பண்றது, இதெல்லாம் பயம் இல்லை. என் உடன் பிறந்தார்களே, சொல்லுங்க எல்லாருக்கும், நாங்க பயந்துகிட்டு பேசாம இல்லை இல்லையா? உன்னை எதுக்குற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லை, நான் உன்னை எதுக்கு நிக்கிற அளவுக்கு என்ன, எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு, தம்பி தங்கச்சியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. ஆனால் எங்களை எதிர்த்து எதிரியாக நிக்கிறதுக்கு நிறைய தகுதிகளை நீங்க வளர்த்துட்டு வரணும், வளர்த்துட்டு வரணும். சும்மா வரலாம், என்னை ஒரு தடவை எதிர்த்து விட்டுரு, என்னை எதிர்த்து விட்டுரு அப்படிலாம் அப்படிலாம் செய்ய முடியாது. இங்கே இரண்டு இதே பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் அவன் கோட்பாட்டு போட்டியை, கருத்தியல் போட்டியை சந்திக்கிறான். அவன் அவன் பெரியார் இல்லாம அரசியலே இல்லை இந்த மண்ணில். என்ன அது உங்களுக்குன்ட்டு தெரியுமா உங்களுக்கு? அவரால் எங்களுக்கு ஒரு அரசியலும் இல்லைன்ட்டேன். ஏ நீ பெரிய புரட்சியாளன்டா, உலகத்துல தடை செஞ்சுட்டான்டா. தலைவர் பிரபாகரன் சொன்னா சிறைடா, போட்டு போட்டு பார்த்து சோர்வடைய வச்சான பாத்தியா நீ? அடிச்சு அடிச்சு அடிச்சவனே டயர்டானது பாத்தியா தம்பி? அதெல்லாம் அடிச்ச கைப்புள்ளையே அப்படின்னா அடி வாங்கணும் அந்த கதைய அடிச்சே சொந்துட்டான். சிறையில போட்டு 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 இதுக்கு மேல இவனை என்ன செய்யறது, விடுப்பா, ஏ போ போய போய அப்படின்னு. இப்ப அவன் என்ன தெரியுமில்ல, இனிமேதான் ஆரம்பிப்பேன் ஆட்டத்தை. அண்ணன் அவன் வந்து ஏ என்னை விட்டுருப்பா, என்னை விட்டு வா, என்ன என்னை நீ வெல்லவே முடியாது, சரணடைஞ்சிரு, வழி கிடையாது. சும்மாதான் பேசிட்டு கிடப்பா, அவர் இல்லைன்னா இவர் இல்லைன்னா. டேய், அவன் இறக்கிட்டான் அந்த கொடியை, திருப்பி அதே கொடி அவ வைக்கக்கூடாது, தடை சென்னா அவரையே வச்சு பதிவு செஞ்சு அவரையே தலைவர்னு வச்சு தெரு தெருவா பேசி எத்தனை பேர் அவரை மட்டும் நீங்க விட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய ஓட்டு விழும். அந்த ஓட்டு வேணாம், அந்த அந்த என் தலைவன் இல்லாது எனக்கு தத்துவம் இல்லை, தத்துவம் இல்லைன்னா எனக்கு அரசியல் இல்லை. அதனால வேணாம், அவன் வேணாம். ஏண்டா நீ தருதலைகளெல்லாம் தலைவன் வச்சு சுத்துவ? தன் இன விடுதலைக்கு தலைவே கொடுக்க நின்னவன் தன்மானமிக்க மறவன் தமிழ் இன வரலாற்றில் என் தலைவன் மட்டும்தான். அவனை விட்டுட்ட அரசியல் செய், அரிசி வியாபாரம் கூட பார்த்து பொழைச்சுக்கிறேன். அவனை விட்டுட்டு இந்த வேலையை செய்ய முடியாது. உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிற வரைங்கிறான் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். இந்த குறுக்கு மறுக்க ஓடுறதெல்லாம் அது வருது. தாவும் புலிக்கு நாய் எந்த மூளைன்னா புலிக்கு அணில் எந்த மூளை? என்ன நீ களம் எப்படி இருக்கும் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதவர்களாம் களத்தை பத்தி பேசிட்டு இருக்காப்ல. நாங்க போர்க்களம் அரசியல் களம் ரெண்டு களத்தையும் பார்த்தவங்க நாங்க. உங்களுக்கும் ஒரு சீரியஸா படம் போகும்போது திடீர்னு ஒரு ஒரு பாட்டை போடுற மாதிரி அண்ணன் கவுண்டமணி செந்தில் காமெடி வைக்கிற மாதிரி நகைச்சுவை வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு fun, just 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 for an entertainment. தீய சக்தி அவ்வளவுதானே. இங்க வாப்பா, ஏப்பா ஏப்பா பயமா இருக்கு. அறிவது அறிவு என் உடன் பிறந்தார்களே, அதை வளர்த்து கொண்ட ஞான பிள்ளைகளாக என் தம்பி தங்கைகள் வளர்ந்து வரணும். அவங்க கிட்ட நீ வந்து அவன்கிட்ட போய் வார்த்தை கொடுக்காத, கொன்றுவான்னு பயப்படணும். அண்ணனை பார்த்து பயந்து சிதறான் பாரு, எவனும் தப்பிக்க முடியாது. உனக்கு ஏதாவது தடுமாற்றம் இருந்தா நீ அண்ணன் நான் இந்த மாதிரி வந்தா நான் என்னென்ன பேசுறது போடு, நான் சொல்லித்தரேன். இல்லை நான் பேசி குரல் செய்தியா உனக்கு அனுப்புறேன், வச்சு வெளுத்து விடு, அவ்வளவுதான். எனக்கு அதை விட ஒரு வேலையும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் கேள்வியா கேட்டிருந்தார், தம்பி உங்களுக்கு நேரம் நிறைய இருக்கு, வேலை குறைவா இருக்கு. எனக்கு நேரம் குறைவா இருக்கு, வேலை நிறைய இருக்கு, போயிட்டு வரட்டான்ட்டேன். ஏன்னா என் உடன் பிறந்தவனே அவர்களுக்கு பொழுது போகல, நமக்கு பொழுது போதல. என்னை கேட்கிறான், எப்படி தான் என் தம்பியெல்லாம் கார்த்தி கேட்டாங்க, நே இந்த நேரத்தை எப்படி மேலாண்மை செய்கிறாருன்னு. பத்தல எனக்கு. இறைவன் ஒருத்தர் நேரம் வந்து உனக்கு என்னதான் வேணும், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை மாத்தி நாற்பத்தெட்டு நேரமா வச்சிருக்கு. நாற்பத்தி ஏடா தம்பி பாரதி மாதிரி தான். ஏன் இந்த மக்களுக்கு நேரம் நிறைய நேரம் உழைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு. உங்களுக்குள்ள இருக்கிறது என்ன வெறி, என்ன வேட்கை, என்ன? நடிகனை நேசிப்பவர்கள், நாட்டை நேசிப்பவர்கள். இதுல எந்த கூட்டம் பெரிது என்று காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு.